Welcome to Sparks Academy. So T N M A W S, அதாவது Municipal Administration and Water Supply Departmentல sanitary இன்ஸ்பெக்டருக்கான interview போயிட்டு இருக்கு. ஸோ அதில் twenty second, twenty third and twenty fourth of ஜான்வரியில் இன்டர்வியூவில் கேட்கப்பட்ட கேள்விகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ பர்டிகுலர்லி சானிட்டரி இன்ஸ்பெக்டர் இன்டர்வியூவில் ஜென்ரலாக என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்கன்னு லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். அதில் செல்ஃப் இன்ட்ரடக்ஷன்ன்றது எல்லாருக்கும் இன்டர்வியூவில் கேட்கப்பட்ட கேள்வி தான். அது மட்டும் இல்லாமல் ஸோ அவங்களோட பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்ட் எடுத்துட்டு அதுக்கான ப்ரொஃபைல், லைக் வாட்டர் சப்ளை எங்கேருந்து வருது அண்ட் அவங்க ஏரியாவில் சானிடேஷன் எப்படி இருக்குது, எப்படி நீங்கள் சாலிட் வேஸ்ட் மேனேஜ் பண்ணுறாங்க அண்ட் அந்த பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்டோட ரெவன்யூ டிவிஷன்ஸ் என்ன, ஸோ டிஸ்ட்ரிக்ட் பவுண்டரி என்ன, பவுண்டரி என்ன அப்படின்னா பக்கத்தில் இருக்க டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாம் என்னென்ன, அந்த மாதிரி அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், ஸோ அந்த மாதிரி போஸ்டிங் பெரிய பெரிய போஸ்டிங்ல இருக்க பர்சன்ஸை பற்றி கூட கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் உங்களோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் கேட்பாங்க. ஸோ ஏன் அதை ஸ்ட்ரென்த்தாக வச்சிருக்கீங்க, எதுக்காக அது உங்களுக்கு வீக்னஸாக இருக்கு அப்படின்றத பற்றியும், அண்ட் நீங்க வேலை பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்க ஒர்க்கோட எக்ஸ்பீரியன்ஸ், லைக் நீங்க ஹெல்த் இன்ஸ்பெக்டரா ஒர்க் பண்ணியிருந்தீங்க இல்லைன்னா ஆல்ரெடி சானிட்டரி இன்ஸ்பெக்டரா ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்திருக்கு அப்படின்றத கேட்கலாம். அண்ட் அதர் தன் that நீங்க வேற ஒர்க்கில் ஒர்க் பண்ணியிருந்தாலும் ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி, நீங்க அதுல இருந்து என்ன கத்துக்கிட்டீங்க அப்படின்றத கேட்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு கெரியர் பிரேக் இருந்துச்சு அப்படின்னா அது எதனால அப்படின்றத கூட கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கெரியர் பிரேக் இந்த சென்ஸ் நீங்க P G diploma in sanitary inspector முடிச்சிருப்பீங்க அண்ட் ஆஃப்டர் that ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்த இன்டர்வியூ வந்திருக்கு அப்படின்னா ஸோ இந்த பிரேக் ஏன், என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி கேட்கறதுக்கு வாய் வாய்ப்பு இருக்கு. அண்ட் இந்த பேனல்ல என்ன கேட்கலாம் அப்படின்னா ஸோ இவ்வளோ பர்சன்ஸ் இன்டர்வியூக்கு வந்திருக்காங்க, நாங்கள் ஏன் பர்டிகுலர்லி உங்களை செலக்ட் பண்ணோம் அப்படின்றத கொஷினாக கேட்டுருக்காங்க. ஸோ அதை ஜஸ்டிஃபை பண்றதுக்காக நீங்க ஒரு சில பாயிண்ட்ஸை நீங்களே எடுத்து வச்சுக்கணும். அண்ட் மேக்ஸிமம் நீங்கள் எல்லாரும் பேச்சுலர்ஸ் இன் கெமிஸ்ட்ரி முடிச்சிருப்பீங்க அண்ட் பேச்சுலர்ஸ் இன் ஜுவாலஜி முடிச்சிருப்பீங்க. ஸோ ஏன் பேச்சுலர்ஸ் இன் கெமிஸ்ட்ரி நீங்கள் பர்டிகுலராக சூஸ் பண்ணீங்க அப்படின்றத கேட்கலாம். அண்ட் பர்டிகுலர்லி சானிட்டரி இன்ஸ்பெக்டர்ன்ற கோர்ஸை நீங்கள் ஏன் சூஸ் பண்ணி படிச்சீங்க அப்படின்றதையும் கேட்கலாம். ஸோ அதுக்காக நீங்கள் உங்கள் உங்களுக்கு எப்படி ஆன்சர்ஸ் கொடுக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பர்டிகுலர்லி இந்த போஸ்டிங் ரிலேட்டட்ல என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்கலாம் அப்படின்னா சானிட்டரி இன்ஸ்பெக்டரோட ரோல் என்ன, ஸோ இதுதான் பர்டிகுலராக கேட்குறாங்க. ஸோ சானிட்டரி இன்ஸ்பெக்டரோட ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டு, அதே மாதிரி டிசீசஸ் ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா ஸோ அதோட கண்ட்ரோலில் சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு ஒரு பெரிய ரோல் இருக்கு. அண்ட் ஆஃப்டர் that வாட்டரில் அதோட குவாலிட்டி அண்ட் அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்னென்ன வழியெல்லாம் இருக்கு, ஹெல்த் செக்அப் கேம்ப்ஸில் சானிட்டரி இன்ஸ்பெக்டரோட ரோல் என்ன, ஸோ இதெல்லாம் தான் சானிட்டரி இன்ஸ்பெக்டரோட ரோல். ஸோ இது எப்படியும் கேட்கலாம் அப்படின்னா ஜாப் நேச்சர் என்ன அப்படின்றது அந்த மாதிரி கூட உங்களுக்கு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அண்ட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி vaccination camp, so vaccination camp இருக்கு, public place like schools, colleges, institutions, இந்த மாதிரி இடத்துல சானிட்டரி இன்ஸ்பெக்டரோட ரோல் என்ன, ஹோட்டல்ஸ் ரெஸ்டாரண்ட்ஸ்ல என்ன வேலை இருக்கு, அந்த மாதிரி கூட கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. And in managing solid waste solid sanitary இன்ஸ்பெக்டரோட role என்ன, எப்படி வந்து சாலிட் வேஸ்ட்டை உங்க பர்டிகுலர் ஏரியால நீங்க மேனேஜ் பண்ணுவீங்க, உங்க உங்க பர்டிகுலர் நாலேஜ் வச்சு நீங்க எப்படி சாலிட் வேஸ்ட்டை மேனேஜ் பண்ணுவீங்க. அண்ட் சப்போஸ் இன்கேஸ் உங்க ஏரியால ஏர் பொல்யூஷன் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா அதை எப்படி நீங்க கண்ட்ரோல் பண்ணுவீங்க. ஸோ பயோமெடிக்கல் வேஸ்ட் இந்த மாதிரி வேஸ்ட்டை பேர்ன் பண்ணி அது ஏர் பொல்யூட் பண்ணிருச்சு அப்படின்னா சானிட்டரி இன்ஸ்பெக்டரோட ரோல் என்ன அந்த பர்டிகுலர் இடத்துல அப்படின்றதையும் உங்களுக்கு கொஸ்டினா கேட்கலாம். அண்ட் சானிட்டரி ப்ராக்டிசஸ் என்னென்னலாம் பண்ணா ஹியூமன் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்ற கொஸ்டின்ஸை கேட்டிருக்காங்க. ஸோ அப்படின்ற மாதிரியும் உங்ககிட்ட கேட்கலாம். அண்ட் உங்களோட ஒர்க்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு என்னென்ன கைட்லைன்ஸ் எல்லாம் கொடுப்பீங்க அப்படின்றதையும் உங்ககிட்ட கேட்கலாம். அடுத்து வேற என்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கலாம்னா மறுபடியும் உங்க டிஸ்ட்ரிக்ட்டுக்கான வாட்டர் சோர்ஸ் எங்க இருந்து வருது, ஸோ அந்த கொஸ்டினை ரிப்பீட்டடா கேட்டுட்டே இருக்காங்க. ஸோ நீங்க அந்த கொஸ்டினுக்கு ரெடி ஆயிக்கோங்க. ஸோ உங்க டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வாட்டர் சோர்ஸ் எங்க இருந்து வருது. அப்புறம் vector borne diseases like dengue, malaria, so இதெல்லாம் நீங்க கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து உங்களோட நாலேஜை வச்சு நீங்க என்னென்ன ப்ரிவென்ஷன் மெஷர்ஸ்லாம் எடுப்பீங்க. ஸோ ஆன்டி லார்வல் ஆக்டுக்கு நீங்க என்னென்ன அந்த ப்ரிவென்ஷன்ஸ் மெத்தட்ஸ் எல்லாம் என்னென்ன பண்ணுவீங்க. டெங்குன்றது என்ன மாதிரியான டிசீஸ், மலேரியாவையும் டெங்குவையும் கம்பேர் பண்ணி கேட்கலாம். So malaria is a parasitic disease இல்லையா, ஸோ பிளாஸ்மோடியம்ன்ற பாராசைட்னால பரவக்கூடியது மலேரியா, அதே டெங்குன்றது வைரல் டிசீஸ். ஸோ இந்த டிஃபரன்சியேஷன் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் உங்ககிட்ட கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அண்ட் சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டோட கம்ப்ளீட் ப்ராசஸ், ஸோ என்ன எப்படி வந்து சாலிட் வேஸ்ட்டை மேனேஜ் பண்ண முடியும், சாலிட் வேஸ்ட்ல என்னென்ன டைப்ஸ் எல்லாம் இருக்கு, இந்தந்த பர்டிகுலர் டைப்ஸுக்கு எப்படிலாம் வந்து ப்ராசஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் அதுக்கான ஆக்ட்ஸ் என்னென்னன்றதையும் உங்களுக்கு பர்டிகுலர்லி கேட்கலாம். அதே மாதிரி நம்ம ஏன் வேஸ்ட்டை மேனேஜ் பண்ணணும் அப்படின்ற நீடோட ரீசனா உங்களுக்கு கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அண்ட் ஃபாகிங், ஃபாகிங்னா என்ன, ஸோ ஃபாகிங்னா பர்டிகுலர்லி என்ன, ஸோ ஒரு வெக்டார் இருக்கு, அதை வந்து எராடிகேட் பண்ணணும் அப்படின்னா நீங்க அந்த பண்ணக்கூடிய மெத்தட் தான் ஃபாகிங்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ ஃபாகிங்னா என்ன, அதை எப்படி பண்ணுவீங்க அப்படின்றதையும் உங்களுக்கு கேட்கலாம். So water borne diseases, air borne diseases, vector borne diseases, அதோட கண்ட்ரோல் மெஷர்ஸ் என்ன. ஸோ வாட்டர் பார்ன் டிசீசஸ் வந்தது அப்படின்னா அங்கே சானிட்டரி இன்ஸ்பெக்டரா உங்களோட ரோல் என்னவா இருக்கும், வெக்டர் பார்ன் டிசீசஸ் வர ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு நீங்க என்னென்ன மெஷர்ஸ்லாம் எடுப்பீங்க அப்படின்றதையும் கொஸ்டினாக கேட்கலாம். அண்ட் குளோரினேஷனோட ப்ராசஸ் அண்ட் அதோட மெஷர்மெண்ட்ஸ் என்ன, லைக் நீங்க வாட்டரை குளோரினேட் பண்ணுவீங்க, ஓஹெச்டில அதோட லெவல் என்னவா இருக்கணும், அதே வந்து ட்ரிங்கிங் அப்போ அதோட லெவல் என்னவா இருக்கணும், ஸோ எந்த ப்ராசஸ் பண்ணி நீங்க குளோரினேட் பண்ணுவீங்க அப்படின்றதும் உங்களுக்கு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ குளோரின் வந்து வாட்டர்ல எவ்வளோ இருக்கலாம், பெர்மிசிபிள் லிமிட் இருக்கு இல்லையா, ஸோ அதுவும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அண்ட் சானிட்டரி இன்ஸ்பெக்டரோட இன்னொரு முக்கியமான ரோல் என்னன்னா பர்த் அண்ட் டெத் ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லையா. ஸோ அதுக்கான ப்ராசஸ் என்ன, ஸோ எவ்வளோ நாளுக்குள்ள பர்த் ரெஜிஸ்டர் பண்ணணும், டெத் சர்டிஃபிகேட்டை எவ்வளோ நாளுக்குள்ள உங்களுக்கு கொடுக்கணும், அதுக்கான டைம் பீரியட் என்ன அப்படின்றதையும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. And composting and non composting, like கம்போஸ்டிங்னா என்ன, வேஸ்ட்டை பயோடிகிரேடபிள் வேஸ்ட்டை நம்ம என்ன பண்ணுவோம், கம்போஸ்ட் பண்ணுவோம். அதே நான் பயோடிகிரேடபிள் வேஸ்ட்டை நம்மளால கம்போஸ்ட் பண்ண முடியாது, நான் கம்போஸ்டிங்ல அது வந்துடும். Which which are not degraded by soil, அதை நம்ம நான் கம்போஸ்டிங்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி வேஸ்ட்டை எப்படி கிளாசிஃபை பண்ணுவீங்க. ஸோ நிறைய டிஃப்ரென்சஸ் பேஸ்ட் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இது கம்போஸ்டிங்க்கும் நான் கம்போஸ்டிங்க்கும் என்ன வித்தியாசம், கம்யூனிகபிளுக்கும் நான் கம்யூனிகபிள் டிசீஸ்க்கும் என்ன வித்தியாசம், இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க.
அண்ட் பப்ளிக் கேதரிங்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல சானிட்டரி இன்ஸ்பெக்டர் என்னென்ன ரோல்லாம் ப்ளே பண்ணணும் அப்படின்றதோட measures, so precautions, precautionary measures நீங்கள் என்ன எடுப்பீங்க, பப்ளிக் கேதரிங் இப்போ இங்கே நடக்க போகுது அப்படின்னா அந்த பர்டிகுலர் ரீஜன்ல நீங்கள் என்னென்ன ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் எடுப்பீங்க அப்படின்றதையும் உங்களுக்கு கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. அண்ட் ஆஃப்டர் that பேஸ்டரைசேஷன்னா என்ன, பேஸ்டரைசேஷன்னா என்ன ஜென்ரலி அப்படின்னா ஃபுட் மெட்டீரியல்ஸை ஸ்பாயில் ஆகாமல் இருக்க அது ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சருக்கு நம்ம பாயில் பண்ணுவோம். லைக் வாட்டர் மில்க் எடுத்துக்கோங்க. ஸோ அதை என்ன பண்ணுவாங்க, ப்ராசஸ் பண்ணுறதுக்கு அதில் மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் எதுவும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக அதை என்ன பண்ணுவாங்க, ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சருக்கு பாயில் பண்ணுவாங்க. ஸோ அதை நம்ம என்ன சொல்லுவோம், பாஸ்டரைசேஷன் சொல்லுவோம். ஸோ திரும்ப ஃபாகிங்னா என்ன, so water treatment plant, so அதில் என்னென்ன ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் நடக்கும், வாட்டர் ட்ரீட்மெண்ட்ல என்னென்ன பேராமீட்டர்ஸ்லாம் நீங்கள் செக் பண்ணுவீங்க அப்படின்றதையும் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. And public health act, so அதுக்கான டிஸ்கிரிப்ஷன் என்ன அப்படின்றதையும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ கேட்டிருக்காங்க, ரிப்பீட்டடாக இதே மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அது என்னன்னு நல்லா பார்த்துக்கோங்க. After that biomedical waste. So biomedical waste இருந்துச்சுன்னா அதை எப்படி டிஸ்போஸ் பண்ணுவீங்க, லைக் இன்சினரேட் பண்ணுவீங்களா, லேண்ட்ஃபில் பண்ணுவீங்களா, ஸோ அந்த மாதிரி ப்ராசஸ் மெத்தட்ஸ் என்னென்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Primary health care centre, urban primary health care centre, so அங்கே இருக்க ஒர்க்கிங் மெம்பர்ஸோட பேரை எப்படி ஜென்ரலாக சொல்லுவாங்க அப்படின்றதையும், three R five R S W M அதாவது solid waste management, municipal solid waste மேனேஜ்மெண்ட்ல municipal கார்பரேஷனோட work என்ன, ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் உங்களுக்கு கேட்கலாம். அண்ட் நீங்கள் வந்து பிஜி டிப்ளமோவில் ப்ராஜெக்ட் பண்ணியிருந்தாலும் சரி, நீங்கள் ட்ரைனிங் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி, அதை பற்றி உங்களுக்கு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ப்ராஜெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா மேக்ஸிமம் சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் பற்றி பண்ணியிருப்பீங்க, இல்லைனா பிளாஸ்டிக்ஸை வச்சு ஏதாச்சும் ப்ராஜெக்ட் பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா. ஸோ அதோட டீட்டெயில்டு வேர்ஷனை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ட்ரைனிங் போயிருந்தீங்க அப்படின்னா, இல்லை ப்ராக்டிக்கலாக நீங்கள் நாலேஜ் கெயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, ஸோ அதை பற்றி உங்களால் சொல்ல முடியிற அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆஃப்டர் that T N முனிசிபாலிட்டியில் அதுக்கு ரிலேட்டட் ஸ்கீம்ஸ் என்னென்ன, லைக் தமிழ்நாடு இது வரைக்கும் கேட்ட கொஸ்டின்ஸை நம்ம லிஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது இல்லாமல் என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்கோ அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ இங்கே கேட்ட கொஸ்டின்ஸ் என்னென்னு பாருங்க. தமிழ்நாடு ரூரல் சானிடேஷன் ஸ்கீமை பற்றி கேட்டிருக்காங்க, நிர்மல் பாரத் அபியான்ற ஸ்கீம் பற்றி கேட்டிருக்காங்க, அண்ட் ஸ்வச் பாரத் மிஷன் கிராமின் அதை பற்றி கேட்டிருக்காங்க, and integrated solid waste management ஸ்கீம்னா என்ன, so Tamil Nadu state water and sanitation மிஷன்னா என்ன, அண்ட் அம்ருத் மிஷனை பற்றி கேட்டுட்டே இருப்பாங்க. So Amrut Atal mission for regeneration and urban transformation and N U S P அதாவது நேஷனல் அர்பன் சானிடேஷன் பாலிசி பற்றியும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க, ஸ்கீம்ஸ் நிறையா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்ட்ல என்னென்ன ஸ்கீம்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்கன்றதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ நம்ம என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் இதுக்கு மேலே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, வாட்டர் ரைட், வாட்டர் குவாலிட்டி பேராமீட்டர்ஸ்லேருந்து தான் நம்ம கொஸ்டின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். லைக் குளோரினோட லெவல் என்ன, ஃப்ளூரைடோட லெவல் என்ன அப்படின்றத நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. அண்ட் let like heavy மெட்டல்ஸோட limit எவ்வளோ, பெர்மிசபிளாக எவ்வளோ இருக்கலாம், எவ்வளோ இருக்கக்கூடாது, இருந்தால் என்னென்ன டிசீசஸ்லாம் வரும்ன்றதை தெரிஞ்சுக்கோங்க. And water borne like modes of transition transmission, டிசீஸ் எப்படிலாம் டிரான்ஸ்மிட் ஆகலாம், அண்ட் கோவிட் ரிலேட்டட் கொஷின்ஸ் கேட்கலாம். கோவிட் நைன்டீன். ஸோ என்ன இது, என்ன டிசீஸ்? ஆப்வியஸாக வைரல் டிசீஸ். ஸோ இதுக்கான வேக்சினேஷன் மெத்தட்ஸ் என்னென்னலாம் இருந்தது, கோவேக்சின்னா என்ன, கோவிட்ஷீல்டுனா என்ன, அதுக்கு ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன, வேக்சினேஷனோட இம்பார்ட்டன்ஸ் என்ன. ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்ல types of solid waste, so incinerate பண்ணுறனால என்னென்ன ட்ராபேக்ஸ் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் லேண்ட் ஃபில்ஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த பர்டிகுலர் ரீஜனோட கண்டிஷன்ஸ் என்ன, என்ன பராமீட்டர்ஸ் பேஸ் பண்ணி நீங்கள் லேண்ட் ஃபில்ஸ் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் உங்ககிட்ட கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ வாட்டர் குவாலிட்டி பேராமீட்டரில் பிஹெச் எவ்வளோ இருக்கலாம் வாட்டரில், அது மட்டும் இல்லாமல் குளோரைடு ஃப்ளூரைடோட லெவல் ஆல்ரெடி பார்த்த மாதிரி, அண்ட் குளோரினேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன ப்ரொசீஜர் பண்ணுவீங்க, ஸோ குளோரினேஷன் லெவல் எப்படி செக் பண்ணுவீங்க, லைக் ஆர்த்தோடோலிடின் வச்சு நம்ம செக் பண்ணுவோம் இல்லையா, ஸோ எல்லோ கலராக மாறும். ஸோ அந்த பர்டிகுலர் டெஸ்ட்டை பற்றி உங்களுக்கு கேட்கலாம். அண்ட் இடிடிஏ டைட்ரேஷன் ஹார்ட்னஸ் பற்றி கேட்கலாம். வாட்டர் ஹார்ட்னஸ்னா என்ன, டெம்பரரி ஹார்ட்னஸ்னா என்ன, பெர்மனன்ட் ஹார்ட்னஸ்னா என்ன, ஸோ எப்படி ஹார்ட்னஸை ரிமூவ் பண்ணுவீங்க, ஸோ கால்சியம் கார்பனேட் எவ்வளோ இருக்கலாம், ஸோ இந்த மாதிரி பெர்மிசபிள் லிமிட்ஸை வச்சு கொஷின்ஸ் உங்ககிட்ட நிறைய கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது இல்லாமல் வேற என்னென்ன கொஷின்ஸ்லாம் கேட்கலாம் அப்படின்னா, ஸோ பிளாஸ்டிக்ஸ் உங்கள் ரீஜனில் இருந்துச்சுன்னா ஸோ அதை எப்படி டிஸ்போஸ் பண்ணுவீங்க, இல்லைன்னா அதை எப்படி நீங்கள் யூஸ்ஃபுல்லாக எப்படி மாற்றுவீங்க. ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் உங்களுக்கு அதிகமாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களோட டிஸ்ட்ரிக்ட் ப்ரொஃபைல் நல்லா பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்ட்ல என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்கன்றதை பார்த்து வச்சுக்கோங்க. So schemes play an important role, நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ முனிசிபல் ரிலேட்டடாக என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க, ஸோ அது எப்படி லான்ச் பண்ணாங்க, ஸோ அதுக்கான அலோகேஷன் என்ன, ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் ஜென்ரலாக பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸ். ஸோ இதுக்கு மேலே நம்ம சானிட்டரி இன்ஸ்பெக்டர் இன்டர்வியூவில் என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் கேட்குறாங்கன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.